பேசாதடா, படிக்காத தற்குறிப்ப.
என்னண்ணே இது?
டேய், இது எழுத நம்ம எங்க தமிழ் படிச்சான்னு தெரியலடா.
இப்படி வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதுறாரு பாத்தீங்களா? இவர் யார் தெரியுமா? வேற யாரா இருக்க முடியும்? நம்ம திமுக அமைச்சர் அன்பு தான். இப்படி தாய்மொழி நம்முடைய தமிழ் மொழியே சரியா எழுத தெரியலைனாலும் இவங்களுடைய வாய்க்கொழுப்பு இருக்க அது வேற லெவல்.
நீ நீ தானே அன்னைக்கு இந்த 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 பவுடர் போட்டாங்கன்னு சொன்ன.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஊர் முழுக்க மக்களை மதிக்காம மக்களை தெனாவுட்டா பேசிவிட்டு இப்போ ஊருக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க. எங்களை சேத்தால அடிச்சாங்க, சோத்தால அடிக்கிறாங்க, மக்கள் ரவுண்டு கட்டுறாங்க அப்படின்னு அழுது புலம்பி எந்த வித புரோஜனமும் கிடையாது. ஒரு நயா பைசாவுக்கு புரோஜனம் கிடையாது. யாரு சொல்றேன்னு பாக்குறீங்களா? நம்ம திமுக அமைச்சர்களை தான். ஏற்கனவே ஒருத்தர் ஓசி ஓசி அப்படின்னு மக்களை வந்து இலக்காரமா பேசிவிட்டு இதுவும் ஓசி தான் அப்படின்னு மக்கள் சேத்த வாரி அடிச்சு விரட்டிட்டாங்க. இன்னொருத்தர் இன்னொரு திமுக எம்எல்ஏவை பார்த்தீங்கன்னா ஊர் முழுக்க மக்கள் வந்து ரவுண்டு கட்டிட்டாங்க. எங்க ஊர் என்ன இப்போ வந்து புதுசா பார்க்க வந்திருக்கியா, எப்பயா நீ ஓட்டு கேட்க வந்த, இப்போ எதுக்கியா வர்ற அப்படின்னு மக்கள் ரவுண்டு கட்டிட்டாங்க. விழுப்புரத்துல நினைக்கிறேன், விக்கிரவாண்டியில நினைக்கிறேன், ரவுண்டு கட்டிட்டாங்க. அப்புறம் காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு கொடுத்ததுனால அந்த எம்எல்ஏ வந்து தப்பிக்க முடிஞ்சுது. இப்படி திமுக அமைச்சர்கள் ஊர் முழுக்க வம்பிழுத்து என்னதான் மக்கள் சாத்து சாத்துன்னு சாத்துனாலும் இவங்க திருந்துறதா தெரியலைங்க. நேத்து பார்த்தீங்கன்னா சென்னை பல்லாவரத்துக்கு அருகே வந்து குடிநீர்ல கழிவு நீர் கலந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று பேர் வந்து அட்மிட் ஆயிடுறாங்க. ஒரு மூன்று பேர் வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு திமுகவோட அமைச்சர், இதே அமைச்சர் தாமோ அன்பரசன் வர்றாரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, குடிநீர்ல கழிவு நீர் கலந்திருந்தா முந்நூறு பேருக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்குமே, ஆனா இருபத்தி மூணு பேருக்கு தானே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு உதாசீனப்படுத்துற மாதிரி ஒரு பதிலை சொல்றாப்ல.
குடிநீரில் கழிவுநீர் கலந்திருந்தால் முன்னூறு பேருக்கு மேல் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இருபது பேர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டுள்ளனர். மக்கள் மீதுதான் தவறு இருக்கிறது என திமிராக பதிலளித்துள்ளார் அமைச்சர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியாளர், சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற செய்தியாளர் நினைக்கிறேன், அவர் வந்து தொடர்ந்து விடாம சரியான கேள்வியை முன்வைக்கிறாரு. உடனே அவரை வந்து மடக்கிறதுக்கு இந்த அமைச்சர் என்ன பண்றாருன்னா, நீ தானே அன்னைக்கு வந்து ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக வந்து மைதா போடுறேன்னு சொன்னீங்க, மைதா எவ்வளோ தெரியுமா ரேட்டு, ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ தெரியுமா ரேட்டு அப்படின்னு கேட்குறாரு.
நீ நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுட்ரு போட்டாங்கன்னு சொன்ன.
இப்போ நம்ம இப்போ நான் ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
நாற்பது ரூபா.
உடனே அந்த செய்தியாளர் என்ன சொல்றாரு, எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. உடனே இவரே ரேட்டு சொல்றாரு. எப்படி வந்து இவரை மாட்டிக்கிறாரு பாருங்க, இவரே ரேட்டு சொல்றாரு. ப்ளீச்சிங் பவுடருக்கு பத்துலேருந்து பதிமூணு ரூபா இருக்கும், ஆனால் மைதாவுக்கு எவ்வளோ தெரியுமா, நாற்பது ரூபா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த செய்தியாளர், உண்மையிலே அந்த செய்தியாளரை வந்து நம்ம பாராட்டணுங்க. ஏன்னா இங்க இருக்கிற செய்தியாளர் எல்லாமே வந்து திமுகவுக்கு ஜால்ரா போடுற மாதிரி தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. கேள்விகளையும் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஆனா இந்த செய்தியாளர் சரியான கேள்வியா மக்கள் பக்கம் நின்று கேட்டிருக்காரு. சரியா, அப்படி வந்து ப்ளீச்சிங் பவுடருக்கு வந்து பதிமூணு ரூபா இருக்குங்கிறீங்க, பத்து ரூபா இருக்குங்கிறீங்க, ஆனா அப்படிப்பட்ட ப்ளீச்சிங் பவுடரை எதுக்காக நீங்க ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறீங்க, எதுக்காக வந்து மாநகராட்சியில டெண்டர் விட்டுருக்கீங்க அப்படின்னு கிடுக்குப்புடி கேள்வி கேட்ட உடனே
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டெண்டர் இருக்குது.
கடைசி வரைக்கும் இந்த குடிநீர்ல கழிவுநீர் கலந்திருக்க அப்படிங்கிறதுக்கான சரியான எந்தவித ஒரு ரீசனையும் அமைச்சர் வந்து சொல்லவே இல்லை. ஆனா அந்த பகுதி மக்கள் வந்து கடும் கோபத்தோட அவங்களுக்கு வந்து அந்த குடிநீர் வந்துச்சு பாருங்க, அதை எடுத்து காட்டுறாங்க. உண்மையிலேயே வந்து பேரதிர்ச்சியா இருக்கு. நம்மளுடைய சக மனிதனுக்கு இந்த அரசாங்கத்தால சரியான ஒரு குடிநீரே கொடுக்க முடியலையா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு நியாயமான கேள்வியை முன் வச்சிருக்காரு. அந்த குடிநீரை இப்படி அசால்ட்டா பேசுறாருல அமைச்சர், இவ்வளவு பேர் பாதிக்கல, இவ்வளவு பேர் தான் பாதிச்சிருக்காங்க அப்படின்னு பேசுறாருல, அந்த அமைச்சரால அந்த குடிநீரை குடிக்க முடியுமா அப்படின்னு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு நியாயமான கேள்வியை முன் வச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் அவங்க பதிலே சொல்ல மாட்டாங்க. இப்படி தெனாவட்டா பேசுறாப்புல இந்த அமைச்சர், இவர் வந்து பல சாதனைகளுக்கு சொந்தக்காரருங்க. இவர் எப்பவுமே தெனாவட்டா தான் பேசியிருக்காப்புல, பல சாதனைக்கு சொந்தக்காரர். ஒரு கடந்த வருடம் நினைக்கிறேன், இவர் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்து போயிருக்காரு. அங்க வந்து ஸ்மார்ட் போர்டில் வந்து இவர் எழுதுறாரு. இவர் வந்து அதை ஓப்பன் பண்ணி முதல் முறையாக இவர் தான் வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறாரு நினைக்கிறேன். இவர் எழுத சொல்லியிருக்காங்க. ஐயா என்னமே எழுதுறாரு, வாழ்த்துக்கள் அப்படிங்கிறதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதுறாரு. இப்படி தமிழை சரியா எழுத தெரியல, பத்திரிகையாளர்கள்ட்ட சரியான முறையில் பதில் சொல்ல முடியல, எது எப்படி இருந்தாலும் இவங்களுடைய வாய் திமிருக்கு மட்டும் அளவே கிடையாதுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த அமைச்சர் என்ன சொல்றாப்புலன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து பீஸ் பீஸ் ஆக்கிருவேன் அப்படிங்கிற துணியில பேசியிருந்தாப்புல.
வந்து ஏனாதானு, அதாவது எவ்வளவு பிரதமர் நாங்க பார்த்துக்கிறோம், இவ்வளவு மட்டமா பேசும் போது பிரதமரை நாங்க பார்க்கவே இல்லை.
ஓய்ச்சிருவன்றாரு, ஓய்ச்சிருவியா? நெப்போலியன் சொன்னாரு, ஒன்னே சொல்ற கேட்டுக்க. இந்த திமுக வந்து சாதாரணமான இயக்கம் இல்ல. பல பேர் உயிர் தியாகம் செய்து வளர்த்து வளர்க்கப்பட்ட இயக்கம், ரத்தத்தை சிந்தி வளர்த்த இயக்கம் இந்த திமுக. யார் யாரோ ஒழிக்கிறேன்னு சொன்னான், அவன் தான் ஒழிஞ்சு போயிடுவாங்க தவிர இந்த இயக்கம் கம்பீரமாக நிற்கும். எல்லாம் வேற எங்கன்னா போய் பாரு. நான் அமைச்சர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன், இல்லைன்னா பீஸ் பீஸ் ஆகிடுவேன்.
எவ்வளோ தெனாவிட்டு பார்த்தீங்களா? இந்த அமைச்சரோட தெனாவிட்டு இதோட நிற்கலைங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்காப்ல, என்ன சொல்றாருன்னா, இருபது கிலோ அரிசியும், அதாவது கருணாநிதி கொடுத்த இருபது கிலோ அரிசியும் இந்த அரசாங்கம் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்குற, ஏதோ இவங்க வீட்டிலேருந்து கொடுக்குற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா பல குடும்பங்கள் பட்டினி தான் கிடக்கும் அப்படின்னு அதிகாரத்து முறையில் தெனாவுட்டா பேசியிருக்காப்ல.
கலைஞர் கொடுத்த இருபது கிலோ அரிசியும் நம்ம தலைவர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்
வீணா என்னை குலகாரன் ஆக்கிறாத, போயிரு.
பல குடும்பம், ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் நீ பட்டினியா தான் இருப்பாங்க.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு பக்கம் என்ன சொல்றாப்புல, எல்லாம் ஓஷி எல்லாம் ஓஷி, என்னமோ இவங்க பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்து கொடுக்குற மாதிரி. இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் ரூபாயும் இவங்க கொடுக்குற இருபது கிலோ அரிசியும் இல்லைன்னா பல குடும்பங்கள் பட்டினி கிடந்திருக்குமா. திமுக அமைச்சர்களோட எண்ணம் என்னவா இருக்குன்னா, இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு பல மாடி வீடு கட்டி மக்கள் வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறது தான் இந்த திமுக அமைச்சர்களோட எண்ணமா இருக்கு. ஆனா இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் ஒரு குடிமகன் டாஸ்மார்க்குக்கு ஒரு அஞ்சு வாட்டி போயிட்டு வந்தா, அதுவும் நல்லா குடிக்கிறவங்க ஒரு வாட்டி போயிட்டு வந்தாலே இந்த ஆயிரம் ரூபாய் காணாம போயிடும் அப்படிங்கிற உண்மை இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. ஆயிரம் ரூபாயும் கொடுத்துட்டு ஒரு பக்கம் டாஸ்மார்க்கையும் தொடர்ந்து வச்சா நல்லா நடக்குமையா குடும்பம் அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் வந்து செம கடுப்புல பதிவுகளை போட்டுட்டு வர்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர் இப்படி ரொம்ப அறிவு சூரியனா பேசுறாப்புல, இவர் வந்து யாரோட காலில் போய் விழுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இவருடைய அந்த அறிவு சூரியன், அந்த திறமை, அந்த வீரம் எல்லாமே உங்களுக்கே புரியும்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
இப்படிப்பட்ட அமைச்சர் தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை, உலகம் போற்றும் தலைவராக இருக்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பீஸ் பீஸ் ஆக்கிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.